कदम्बवनचारिणी मुनिकदम्बकादम्बिनी नितम्बजितभूधरां सुरनितम्बिनि सेवितां नवाम्बुरुहलोचनाम् अभिनवाम्बुदश्यामलां त्रिलोचनकुटुम्बिनीं त्रिपुरसुन्दरीमाश्रये। कदम्बवनचारिणी मुनिकदम्बकादम्बिनी नितम्बजितभूधरां सुरनितम्बिनि सेवितां नवाम्बुरुहलोचनाम् अभिनवाम्बुदश्यामलां त्रिलोचनकुटुम्बिनीं त्रिपुरसुन्दरीमाश्रये।
இப்பொழுது நாம் கேட்டது ஆதி சங்கராச்சாரியார் இயற்றிய திரிபுரசுந்தரி அஷ்டகத்தின் முதலாவது ஸ்லோகமாகும். இதன் கருத்து, கதம்ப மரங்கள் நிறைந்த வனங்களில் சஞ்சாரம் செய்பவரும் முனிவர் கூட்டங்களுக்கு மழை தரும் மேகங்களைப் போல் விளங்குபவரும், அதாவது அவர்களுடைய ஆன்மீக வேட்கையை தணிப்பவரும், மலைகளையும் மிஞ்சிய கம்பீரமும் பலமும் கொண்டவரும், சிறந்த தேவகன்னியரால் சேவகம் செய்யப்படுபவரும், புதிதாக மலர்ந்த தாமரைகளைப் போன்ற கண்கள் உடையவரும், புதிதாக உருவான மழை மேகங்களை ஒத்த கருத்த நிறம் உடையவரும், முக்கண்ணராகிய சிவபெருமானின் துணைவி ஆனவருமான தேவி திரிபுரசுந்தரியிடம் நான் புகழடைகிறேன். இந்த ஸ்லோகத்தில் வரும் சில சிறப்புச் சொற்கள். கதம்ப ஒரு பொருள் செம்மஞ்சள் நிற மலர் பூக்கும் மரம், மற்றொரு பொருள் கூட்டம். இரண்டாவது பொருளிலிருந்து முனி கதம்ப, முனி பிளஸ் கதம்ப, முனிவரது கூட்டம். சாரிணி சஞ்சரிக்கும் அல்லது பயணிக்கும் பெண். காதம்பினி மேகக்கூட்டம். அம்பு நீர், அதாவது தண்ணீர், அதிலிருந்து அம்புத மழைமேகம். பூதர என்றால் மலை, நவ என்றால் புதிய, அம்புருக பொருள் தாமரை, லோச்சனம் என்பது கண், அதிலிருந்து திரிலோச்சன என்பது முக்கண்ணன், அதாவது சிவனை குறிக்கும். ஆசிரய என்பது புகலிடம்.